வாழ்க வளமுடன். முருகானந்தம் படப்பையிலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கின்றார். தசாநாதன் பலன் அளிக்கும் முறையும் அதில் சாரநாதனின் பங்கு பற்றியும் விளக்கம் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். கேள்வி நல்ல கேள்விதான். ஆனால் இதுக்கு பதிலை சுருக்கமாகலாம் சொல்ல முடியாது. நிறைய விரிவுகள் தேவைப்படும். பலன் எடுக்கக்கூடிய முறை என்பது ஒரு வரியில் சொல்கிற வார்த்தை சமாச்சாரம் இல்லை. அதுக்கு பல விஷயங்களை வந்து நாம் கவனிச்சாகணும். முக்கியமாக தசாநாதன் அவன் அந்த லக்னத்திற்கு என்ன ஆதிபத்தியத்தை வாங்கியிருக்கின்றான், அவர் சுபரா பாபரா, அவர் என்ன நிலையில் இருக்கின்றார், அவர் என்ன சாரத்திலே இருக்கின்றார், அவர் நின்ற சாராதிபதி எந்த நிலையிலே இருக்கின்றார், அவரும் லக்னத்துக்கு சுபரா பாபரா என்கின்ற விவரத்தையும் கவனிக்க வேண்டும். தசாநாதன் உடனே இந்த தசை இது வேலை செய்யாதுங்க, இந்த தசை ஆஹா பிரமாதமாக வேலை செய்யும், இதல்ல, இதற்குண்டான பதில் இது அல்ல. ஏனென்றால் பல விஷயங்களை நிர்ணயம் செய்த பின்புதான் தசா பலனை நிர்ணயம் செய்ய முடியும். முக்கியமாக அவர் இருக்கக்கூடிய வீடு, அதனுடைய ஆதிபத்தியம், இவர் லக்னத்திற்கு சுபரா பாபரா, பகைவரா நண்பரா, சமம் பெற்றவரா என்பதை கொண்டும், அடுத்து அவர் இருக்கக்கூடிய சாரநாதன், அதுதான் முக்கியம். தசா பலன்களிலே சாரம் முக்கியம். ஏனென்றால் கட்டிடம் கட்டும் பொழுது ஒரு வரையறை வரைக்கும் தான் கையை கையை கீழே நின்று கட்ட முடியும். அதற்கு மேலே போய் கட்ட வேண்டும் என்றால் சாரம் தேவை. அதுபோல் அந்த சாரம்தான் இந்த நட்சத்திர சாரம். இந்த நத்த நட்சத்திர சாரத்தை கொண்டுதான் நாம் மேலே கட்டடம் கட்டிக்கொண்டே போக முடியும். எனவே இது அவசியம். சாரமும் அவசியம், சாராதிபதியும் அவசியம். இப்படி பல வழிகளிலே இதை வந்து நாம் ஆய்வு செய்ய வேண்டியிருக்கும் பொழுது ஒரு கேள்வியிலே இதை பற்றி விளக்கி விடுங்கள் என்று கேட்டால் விளக்குவது கடினம். இந்த தசாபுத்தி பலன்கள் என்பதை பற்றி பன்னெண்டு லக்னங்களுக்கும் மேஷம் முதல் மீனம் வரையில் உள்ள பன்னிரண்டு லக்னங்களுக்கும் தனித்தனியாக பன்னிரண்டு புத்தகங்கள் தசா பலன்கள், தசா பிராக்கெட்டில் புத்தி அப்படின்னு போட்டு தசா புத்தி பலன்கள் என்று சாரவாரியாக பிரித்து புத்தகம் எழுதி கொடுத்திருக்கின்றேன். பன்னெண்டு லக்னங்களுக்கும் அனைத்து சாரங்களிலும் ஒன்பது கிரகங்களுடைய ஒவ்வொரு லக்னங்களுக்கும் ஒன்பது கிரகங்களுடைய பலன்களையும் தசா பலன்களையும் சாரவாரியாக பிரித்து கொடுத்திருக்கின்றேன். அது கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் அளவுக்கு அப்படியே பயன்படும். அத்துடன் கிரக இணைவுகள், கிரக பார்வைகளையும் சேர்த்து கொண்டு நீங்கள் பலன் சொன்னீர்கள் என்றால் அறுபது சதவீதம் அளவுக்கே பலன்கள் சொல்ல முடியும். பன்னிரண்டு புத்தகங்களும் நல்ல அளவிலே விற்பனையாகி கொண்டிருக்கின்றது. அந்த புத்தகங்கள் எல்லாம் ஸ்டார் அகாடமியிலேயே கிடைக்கும். தேவைப்பட்டவர்கள் ஸ்டார் அகாடமி மூலமாகவே வாங்கி கொள்ளலாம். அவர்கள் தருகின்றார்கள் அந்த புத்தகத்தை. அதிலே சிறப்பாக விளக்கம் கொடுத்திருக்கின்றேன். எப்படி சாரநாதர்கள் பயனளிக்கின்றார்கள், சாரம் எப்படி இணைந்து வேலை செய்கின்றது என்பதை பற்றி ஓரளவுக்கு கொடுத்திருக்கின்றேன். அது முழுமையாக்கப்பட்டது என்று நான் சொல்ல முடியாது. ஏனென்றால் முழுமையாக்கப்பட்டது என்பது எதுவுமே இல்லை ஜோதிட சாஸ்திரத்திலே. வளர்ந்து கொண்டே போகும். ஒரு விஷயம் எடுத்தோமென்றால் அந்த விஷயத்திலே இன்னொரு விஷயம் தொக்கி நிற்கும். அந்த விஷயத்தை தொட்டால் இன்னொரு விஷயம் தொ தொக்கி நிற்கும். இப்படி பல விஷயங்கள் தொக்கி நிற்பதனால் இதற்கு எளிமையாக ஒரு வரியிலே சொல்லுவது என்பது சாத்தியமே இல்லை. நீங்கள் த விருப்பப்பட்டால், இதை பற்றி நன்கு தெரிந்து கொள்ள விருப்பப்பட்டால் என்னுடைய தசாபுத்தி பலன்கள் மேஷ லக்னம் முதல் மீனம் வரையிலான பன்னெண்டு லக்னங்களுக்கும் தனித்தனியாக புத்தகம் கொடுத்துக்கின்றேன். ஒவ்வொன்றும் எழுநூறு பக்கங்களுக்கு மேல் வரும். அதை வாங்கி படித்தீர்கள் என்றால் தசாபுத்தி பலன்களை எப்படி நிர்ணயம் செய்வது என்பதை பற்றி ஓரளவுக்கு நன்றாக தெரிந்து கொள்ளலாம். வணக்கம்.